கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக ரயிலில் நான்கு கோடி ரூபாய் பிடிபட்ட விவகாரத்தில் காவல்துறையினர் நேரில் ஆஜராக சொல்லி பத்து நாட்கள் அவகாசம் கேட்டு நயினார் நாகேந்திரன் அவரது வழக்கறிஞர் மூலமாக கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது நான்கு கோடி ரூபாய் பணத்தை கட்டுக்கட்டாக ரயிலில் சிக்கியுள்ளதாக தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் கூறியிருந்தனர். இந்த நிலையில்தான் சென்னை அடுத்த தாம்பரம் ரயில் நிலையத்தில் கடந்த ஆறாம் தேதி திருநெல்வேலி விரைவு ரயிலில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனையிட்டிருந்தனர். அப்பொழுது சந்தேகத்துக்கு இடமாக மூன்று நபர்கள் பெட்டி பெட்டியாக பெட்டிகளை கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. அவர்கள் பெட்டிகளை சோதனை செய்த போது அதில் நான்கு கோடி ரூபாய் பணம் இருந்ததாகவும் கூறி கூறப்படுகிறது. இந்த நிலையில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் அதை பறிமுதல் செய்து தாம்பரம் காவல் நிலையத்தில் அதை வைத்திருந்தனர். அதன் நிலையில் மேலும் கைப்பற்றப்பட்ட பணத்தில் எந்த ஒரு உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு வந்த சதீஷ், நவீன், பெருமாள் என்ற மூவரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து போலீசார் விசாரணை விசாரணை செய்திருந்தனர். நள்ளிரவில் செய்த இந்த விசாரணையில் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ப்ளூ டைமண்ட் ஹோட்டலில் இருந்துதான் இந்த பணம் கொண்டு வரப்பட்டதாகவும் கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான பணம் எனவும் இந்த பணத்தை அவர் கொண்டு வருவ சொல்ல சொல்லியதாக கூறப்படுகிறது என்றும் அவர்கள் வாக்குமூலத்தில் தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து தாம்பரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். மேலும் இது தொடர்பாக நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமாக ஹோட்டல் மற்றும் அவரது உறவினர் வீடுகளில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அதன் அடிப்படையில் வருமான வரித்துறை அதிகாரிகளும் அந்த ஹோட்டலில் சோதனையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தான் கடந்த பன்னிரெண்டாம் தேதி சென்னை அபிராமிபுரம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியிலிருந்து பாஜக நிர்வாகி கோவர்தனுக்கு சொந்தமான ஒரு ரெஸ்டாரண்டில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வந்தனர். அப்போது அங்கு கணக்கில் வராத பல லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தாம்பரம் ரயில் நிலையத்தில் போலீசார் கைப்பற்றப்பட்ட நான்கு கோடியில ஒரு கோடி ரூபாய் அந்த ரெஸ்டாரண்டில் வைத்து கைப்பற்றப்பட்டதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்து பாஜக மாநில தொழில்துறை தலைவர் கோவர்தனை விசாரணைக்கு ஆஜராகும்படி போலீசார் அழைப்பு விடுத்து சம்மன் அனுப்பியிருந்தனர். அதன் பிறகு கோவர்தன் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவரது மகன் கிஷோரை விசாரணைக்கு ஆஜராக சொல்லி சம்மன் அனுப்பியிருந்தனர். அதன் அடிப்படையில் கோவர்தன் மகன் கிஷோர் போலீசாரின் விசாரணைக்கு ஆஜரானதாகவும் கூறப்படுகிறது. சுமார் மூன்று மணி நேரத்துக்கும் மேலாக அவரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டிருந்தனர். இந்த நிலையில் தான் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து தங்கள் ரெஸ்டாரண்டில் சிசிடிவி காட்சிகள் வேலை செய்யவில்லை எனவும் இந்த பணம் எப்படி வந்தது என்று எங்களுக்கு தெரியாது என்றும் அவர் வந்து அந்த மூன்று மணி நேர போலீசார் விசாரணையில் கூறி கூறியிருந்தனர். அவை முழுவதுமாக போலீசார் கேமராவிலே பதிவு செய்து அவரை வந்து திரும்பி அனுப்பி வைத்தனர். அதன் அடிப்படையில் திருப்பி அவரை மீண்டுமாக அவர்களை போலீஸில் போலீஸ் விசாரணைக்கு ஆஜராக சொல்லி உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் நான்கு கோடி ரூபாய் பணம் வந்து பரிமாற்றம் கொண்டு வரப்பட்ட விவகாரத்தில் நயினார் நாகேந்திரன் காவல்துறைக்கு அவருடைய வழக்கறிஞர் மூலமாக கால அவகாசம் கேட்டு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். பத்து நாட்கள் எனக்கு வந்து கால அவகாசம் வேணும் போலீசாருடைய ஆஜர் விசாரணைக்கு ஆஜராக ஆஜராகுவதற்கு. இந்த நிலையில் காவல்துறை அதனை உடனடியாக ஏற்றுக்கொண்டு இந்த கடிதத்தை ஏற்றுக்கொண்டு எனக்கு பத்து நாள் விசா எனக்கு எனக்கு வந்து பர்மிஷன் கொடுக்க வேண்டும் என கூறியிருக்கிறார்.